வணக்கம், என் பேர் சுனில் கிருஷ்ணன், நான் எழுத்தாளர். யாவரும் பதிப்பகத்தில் நான் ஒரு மூன்று புத்தகங்களை வாங்க பரிந்துரைக்கிறேன். ஒன்று வந்து கடவுளும் கேண்டியுங்கிற இந்த சிறுகதை தொகுப்பு நம்பி கிருஷ்ணன் எழுதியிருக்காரு. நம்பி கிருஷ்ணன் வந்து மிக முக்கியமான ஒரு விமர்சகராக அறியப்படுறார். அவருடைய முதல் சிறுகதை தொகுப்பு அறிவியல் புனைவு, வரலாற்று புனைவுன்னு பல ஜானர்ல எழுதியிருக்கிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷன். அடுத்தது அழிசி சீனிவாசன் வந்து தொகுத்திருக்கிறார். கானாசு வந்து நமக்கு மிக முக்கியமான விமர்சக பிதாமகராக இருக்கிறாரு. அவர் வந்து கானாசுனுடைய முன்னுரைகளை வந்து தொகுத்து போட்டிருக்கிறார். ஒரு மொழிபெயர்ப்பு சம்பந்தமான ஒரு உரையாடலை ஏற்படுத்துறதுக்கான ஒரு புத்தகமா இதை பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு முயற்சி. ஒரு ஆர்கைவ்ஸ்ல ரொம்ப ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காரு. மூன்றாவது நம் பிரியத்துக்குரிய எழுத்தாளர் ரமேஷ் பிரேதன் அவருடைய புது நாவல் வந்திருக்கு. ரமேஷ் பிரேதன் வந்து தமிழ்ல தனக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு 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 பாணி வச்சிருக்கிறவர், ஒரு பங்களிப்பு இருக்கிறவர். அவருடைய புதிய நாவல் வந்திருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். மூணு தான் நான் வந்து யாவ
சென்னை நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சியில் அடுத்ததாக ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியிட நம்ம இப்போ வெளியிட போகிறோம். எழுத்தாளர் வைரவனுடைய மூன்றாவது சிறுகதை தொகுப்பு. இந்த சிறுகதை தொகுப்பு கொஞ்சம் முன்னாடியே வர வேண்டியது. அவர் பெங்களூர்லேருந்து சென்னைக்கு குடிபெயர்ந்து விட்டதால் நாங்கள் அவரை சென்னை எழு எழுத்தாளராக சுவீகரித்து கொண்டோம். இனிமேல் வந்து அவருடைய கூடு வந்து மாறிடுச்சு. ஸோ அந்த குழு எல்லாமே மாறிடுச்சு. அதை கொண்டாடும் விதமாக கொண்டாட்டமான ஒரு அட்டைப்படத்தோடு இந்த புத்தகம் இப்போது வெளியீடு காண இருக்கிறது. மாண்டிஸ் அண்ட் பிற கதைகள். இந்த நூலை எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் கவிஞர் ஸ்ரீனிவாசன் அவர்களும் சுதா ஸ்ரீனிவாசன் அவர்களும் இணைந்து வெளியிட இந்த நூலின் முதல் பிரதியை கவிஞர் பதிப்பாளர் அன்பு தம்பி சதீஷ் அவர்கள் பெற்றுக்கொள்வார். வான்கா புத்தகத்தின் உரிமையாளர் சதீஷ் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். மற்றபடி இந்த புத்தகத்திற்கும் சதீஷ் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த நூலின் இரண்டாவது பிரதியை சுனில் அவர்கள் பெற்றுக்கொள்வார். இப்போது இந்த நூல் குறித்து திருமதி சுதா ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு ஓரிரு வார்த்தை பேசுவார்.
வணக்கம். நான் இந்த நூல் குறித்துன்னு இல்லை, ஜென்ரலா வைரவனோட இதை பத்தி சொல்லணும். எனக்கு வைரவனோட எழுத்துலயே ரொம்ப பிடிச்சது, நான் ஃபர்ஸ்ட் வாசிச்சதும் கூட நடையொரு கதை தான். நடையொரு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி கதைன்னு சொல்லணும். நான் வந்து அந்த கதையை படிச்ச ஆர்வத்துல அதை மொழிபெயர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அந்த அந்த ஸ்லாங்கையும் அந்த ஃபீலையும் வந்து கண்டிப்பா வேற லாங்குவேஜ்ல கடத்த முடியாது. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கதை. அவரோட எழுத்துல வந்து அந்த ஸ்லாங்கே, நாகர்கோயில் ஸ்லாங்கே விதவிதமா ஒரு ஒருத்தர் எழுதுறதே, அவர் எழுதுறது வந்து இன்னும் டிஃப்ரெண்டா இருக்கும். அது அந்த ஸ்லாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட கதையில. அண்ட் ஒரு சின்ன ஷார்ட்டா ஒரு கதையில சொல்லியிருப்பாரு, அந்த அந்த ஹீரோயினும் ஹீரோவை பத்தி சொல்றச்சு, அவ வந்து வ நல்ல வளமான வீட்டுல வளர்ந்த பொண்ணு, அவன் வந்து கொஞ்சம் வசதி கம்மியானவன். அதை பத்தி சொல்ற இடத்துல ஒரே வரிதான், அவ வந்து நெல்லும் வாழையும் கமழும் வீட்டுல வ வளைய வந்தவ, எங்க வீட்டுல வாழைப்பழம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் வரும், வீட்டுக்குள்ள வரவே வராது, காய்கறி வந்து எங்க அம்மா வந்து எண்ணி எண்ணி வாங்குவா அப்படின்னு சொல்லி அந்த வரி படிச்சுட்டு நான் ரொம்ப நேரம் வரைக்கும் அப்படியே நான் அப்படியே அதுல பிரமிச்சு, அவ்வளவு சிம்பிளா ஒரு அவங்களோட பின்னணியை மொத்தமும் சொல்ல முடியும் அப்படின்றது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த விதத்துல எனக்கு வைரவன் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர்.
வணக்கம். வைரவனுடைய மூணாவது சிறுகதை தொகுப்பு இது. மூன்று சிறுகதை தொகுப்புகள்லையும் நாகர்கோவில் வட்டாரத்தை தாண்டியும் அவர் செய்கிற தொழில் சார்ந்து, இன்னும் குறுகிய உணர்வுகள் சார்ந்து, மனிதர்கள் சார்ந்துலாம் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி எழுதி பார்க்குற ஒரு ரைட்டர் வைரவன். அவருக்குள்ள இருக்கிற கற்பனை வந்து எங்களுக்கு எப்பவுமே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கறது. பொதுவாக நடந்த சம்பவங்கள்ல இருந்து கதை எடுக்கிறது ஒரு பக்கம், ஆனால் புதுசாக ஒரு வேர்ல்டை கிரியேட் பண்ற அந்த ஒரு துடிப்பு எப்பவும் ஃபயர் உள்ள இருந்துகிட்டே இருக்கும் அவனுக்கு. அதனால நிறைய தொடர்ந்து எழுதிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் பெரிய படைப்புகள்லாம் வர காத்துட்டு இருக்கு. அதுக்காக முன்கூட்டி அவனுக்கு ஆல் the best சொல்லிக்கிறேன். Congrats, thank you.
அடுத்தா வைரவன் அவர்கள் ஏற்புரை.
எனக்கு உடனே யோசிச்ச பேர் இந்த புக்கை யார் வெளியிடணும்னா எனக்கு ஆனந்த் ஸ்ரீனிவாசன், சுதா ஸ்ரீனிவாசன் அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கு முக்கிய காரணம், நான் சிறுகதை எழுத ஆரம்பிச்ச உடனே பெருசா யாருமே கதைகளை வாசிச்சது கிடையாது. ஒரு பெரிய ரெகக்னேஷன் எதுவுமே எனக்கு கிடைச்சதில்லை. நான் நடையொரு கதையை எழுதி முடிச்சு எனக்கு மொத மொத ஒரு நியூ இயர் அன்னைக்குன்னு நினைக்கிறேன், காலையில ஃபோன் பண்ணி என்கிட்ட அரை மணி நேரம் பேசுறது ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார். அதுக்கப்புறம் நான் எந்த சிறுகதை எழுதினாலும் அந்த சிறுகதையில இருக்கக்கூடிய நிறை குறைகள், தமிழ்ல இருக்கக்கூடிய லிட்ரேச்சர் தாண்டி உலக இலக்கியம் சார்ந்து நிறைய அறிமுகத்தை கொடுத்தது எனக்கு ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார். அப்புறம் மாமி, என்னோட எந்த கதை பிடிச்சாலும் மாமி உடனுக்குடன் அதுக்கான ஒரு பின்னூட்டமும் மாமியோட வார்த்தைகள் எனக்கு எப்பவுமே ஒரு உற்சாகத்தை கொடுத்துட்டே இருக்கும். அதனால இந்த மாண்டிஸ் தொகுப்பு வந்த உடனே நான் மொதல் யோசிச்ச பேரு ஆனந்த் ஸ்ரீனிவாசன், சுதா ஸ்ரீனிவாசன் தான் என் புக்கை வெளியிடணும். அதுக்கப்புறம் இந்த புக்கை பெறதுக்கு நான் ரொம்ப விரும்பினது சதீஷ்குமார் ஸ்ரீனிவாசன். என்னவோ தெரியல, மூணு பேருமே ஸ்ரீனிவாசன் தான். எனக்கு என்னவோ சதீஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு கவிஞரா. ஸோ அதனால தான் இந்த மாண்டிஸ் தொகுப்பை பொறுத்தவரை என்னுடைய ராமமந்திரம் பட்டர்பி தாண்டி இதுல சில கதைகள், ஒரு அறிப்புணர்வு கதைகள் இருக்கு. அது ஒரு புதிய முயற்சிகள்ல சில கதைகள், இந்த மா எடுத்துக்காட்டில் இருக்கக்கூடிய மாண்டிஸ்ங்கிற சிறுகதையை சொல்லலாம். அந்த கதை ஒரு முழுக்க முழுக்க ஒரு புதிய முயற்சியாக தான் நான் பண்ணியிருக்கேன். அதை வாசிட்டு வாசகர்கள் அதுக்கான இது சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன். அவ்வளவுதான்.
வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தக கண்காட்சியில யாவரும் பதிப்பகத்துல வந்து நம்பி கிருஷ்ணன் அவர்களுடைய கடவுளும் கேண்டியும் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு வந்து இப்போ வெளியிட போறோம். தன்னுடைய முதல் பிரதியை எழுத்தாளர் கவிஞர் போகன் சங்கர் வெளியிட எழுத்தாளர் கார்த்திகை பாண்டியன் வந்து பெற்றுக்கொள்வார். நம்பிகிருஷ்ணனுடைய இந்த தொகுப்புல வந்து எத்தனை கதை இருக்கு?
எட்டு.
எட்டு கதை இருக்கு. அதுல எக்கி ஹோமோ அப்படின்ற ஒரு காந்தியன் கேரக்டரா வச்சிருக்கக்கூடிய ஒரு கதை இருக்கு. அறிவியல் புனைவு கதைகள் வந்து இரண்டு கதைகள் அறிவியல் புனைவு கதைகள். ஸோ வேற வேற ஜானர்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன், ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன், இந்த மாதிரி பல ஜானர்களில் எழுதியிருக்கிறாரு. நம்பி வந்து மிக முக்கியமான ஒரு கட்டுரை ஆசிரியரும் கூட. அவர் வந்து ஒரு சிறுகதை எழுத்தாளராக இந்த தொகுப்பு வழியா அறிமுகமாறாரு. அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். வெளியிட்ட யாவரும் பதிப்பதற்கு எங்களுடைய நன்றி.
நன்றி சுனில் கிருஷ்ணன். ஆஹ் நான் வந்து ஒரு கட்டுரை ஆசிரியர் தான் பெரும்பாலும். ஸோ போகன் என் மேல் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, கட்டுரைகள்லாம் படிக்கிற மாதிரி இல்லைன்னு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அந்த நடைய கொஞ்சம் லகுபடுத்திக்கிறதுக்கு மாதிரி தான் ஃபிக்ஷன் எழுத ஆரம்பித்தேன். ஸோ that அதோட எஃபெக்ட் தான் இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் எக்ஸெட்ரா. அரு அறிவியல் புனைவு இதழ் வந்து அவங்க வந்து ப மூன்று ஆண்டுகளா என்கிட்ட வந்து அதை தெரியாதனமா ஜெயிச்சிட்டேன் ஒரு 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 போட்டியை வந்து. அது ஒவ்வொரு ஆண்டுகளும் என்கிட்ட வந்து கதை கேட்பாங்க. That's the result. அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ்லாம் அது அது அறிவுக்காண்டி எழுதின கதைகள் தான். ஸோ புனைவு மொழி கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. But hopefully people will read it and இன்னும் அதிகமாக எழுதுவேன்னு தோன்றும்.
வணக்கம். நம்பிகிருஷ்ணனின் இந்த புத்தகத்தை வெளியிடுவதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். Nambikrishnan one of the few persons who is very well read in western literature, contemporary literature. அதை அதை தமிழில் அறிமுகப்படுத்தும் ஒரு கடினமான முயற்சியையும் தொடர்ந்து செய்து வருபவர். நான் அவர் சொன்ன அது மிக உண்மையிலேயே ஒரு கடினமான முயற்சி தான் சொல்வேன். இங்க வந்து சில நம்ம மேலை இலக்கிய பற்றி பரிச்சயம் இல்லைன்னு இல்லை, பெரும்பாலும் ரஷ்யன் லிட்ரேச்சர், கொஞ்சம் பிரெஞ்சு லிட்ரேச்சர், இப்படி இங்க மாதிரி ஒன்று அமெரிக்கன் லிட்ரேச்சர் பற்றி அதை ஒரு பெரிய இதுவே இங்கே இல்லை. அதை மிக சரியாக வாசித்து கிரிட்டிக்கலாக வாசிக்கக்கூடிய அவருடைய கிரிட்டிக்கலாக வாசிக்கக்கூடிய நபர்கள் மிகவும் கம்மி. அவருடைய கட்டுரைகள், அந்த இலக்கியம் சார்ந்த கட்டுரைகள் பெரும்பாலும் அந்த மேலை இலக்கிய சிற்றிதழ்களில், அந்த மேல்நாட்டில் வரக்கூடிய பெரிய பெரிய இதழ்களில் வரக்கூடிய அந்த தரத்தில் அதை அப்படியே தமிழுக்கு மொழிபெயர்த்த மாதிரி இருக்கும். அந்த இன்டெகிரிட்டியை விட்டுவிடக்கூடாதுன்னு நினைப்பார் அவர். ஆனால் அந்த தமிழுக்கு வரும்போது மிக கடுமையாக வந்து விட்டது போல எனக்கு ஒரு தோற்றம் இருக்கும். ஏன்னா நம்ம இங்க வந்து அது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷனா தான் வருது. இவர் வந்து அந்த மேல இருந்து மேற்சாயில இருந்து பாட ஆரம்பிக்கிற ஒரு பாடகர் மாதிரி உங்களுக்கு புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. இல்லையா, இங்க இங்க கீழே உள்ளவங்களுக்கு கேட்கலையா அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்ப அவரு ரொம்ப one of the well very well read and well qualified person to be இந்த. இப்ப அந்த புனைவுங்கிற அவர் சொன்ன மாதிரி இந்த புனைவுங்கிறது அந்த மொழிக்குள் செல்வதற்கு அவருக்கு இன்னும் ஒரு திறப்பா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு அவர் சொல்றதுல இருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவருடைய பல கட்டுரைகள் இதெல்லாம் எனக்கு அனுப்பி வைப்பாரு. நான் முதல்ல படிக்கக்கூடிய இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரு சேர அனுபவிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறதுனால இந்த கதையும் நான் படிச்சு என்னன்னு நான் பார்த்து சொல்றேன். பட் ஒரு வெரி என்ன சொல்றது, வெரி வெல் என்ன சொல்றது, ஒரு ஒன் ஆஃப் the persons நம்ம நாம் எதிர்காலத்துல நம்ம அவர் என்ன எழுதுறாருன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். Thank you.
Thank you.
அந்த இலக்கியத்தை மட்டும்தான் அது சாத்தியம்னு நினைக்கிறேன். என்ன சக பதிப்பாளனையே வந்து ஹோஸ்ட் ஆக்குறது, அவனையும் வந்து இந்த மாதிரி கேமராமேன் ஆக்குறதுன்னு முதல்ல தைரிய பதிப்பகத்திற்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம நூல் வெளியீடுகளை அந்த கண்காட்சியின் ரொம்ப மத்தியில் வெளியிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நிம்மி சிவா அவர்களுடைய மூன்றாவது கவிதை தொகுப்பு இது. யாவரும்ல அவங்களோட ரெண்டாவது கவிதை தொகுப்பாக வருது. நிசியில் மிதக்கும் ஆதி ஆதிச்சிறகு அப்படிங்கிற கவிதை தொகுப்பு இப்போ வெளியீடு காண இருக்கிறது. இந்த நூலை நண்பரும் கவிஞரும் பேச்சாளரும் இதழிலாரும் இன்னும் பல ரோல்கள் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆறு நண்பர் அமிர்தம் சூர்யா அவர்கள் வெளியிட இந்த அவருடைய நிமிஷாவின் நண்பர் எங்க அவங்க காணோம், சிவ ஓகே சிவகுமார் அவர்கள் பெற்றுக்கொள்வார், விஜயகுமார் அவர்கள் பெற்றுக்கொள்வார். ஆமா, இன்னும் ரெண்டு புக்கு பின்னாடி எடுத்துக்கோங்க. வாங்க சார், வாங்க. இந்த நூலின் ஆசிரியர் துபாயில இருக்காங்க. கடந்த புத் இல்ல இப்ப துபாயில இருக்காங்க.
ஜெர்மனி சேர்ந்தவங்க துபாயில
ஈழத்தை சேர்ந்தவங்க ஜெர்மனியில.
செட்டில் ஆனாங்க.
ஆமா, இந்த கண்கள் வழியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் ரமணாவை குறிப்பிட்டு பேசினேன். இல்ல சரி, இப்போ இந்த நூலை வெளியிட்ட சூர்யா அவர்கள் ஒரு வெளியீட்டு உரை, சிற்றுரை.
அப்படியா, இதுவா?
ஆமா, இதான் மைக். குறுகி தரித்த
அன்பு நண்பர்களே, வளமான வணக்கம். நிம்மி சிவாவினுடைய இரண்டாவது கவிதை தொகுப்பு இது. இதை வெளியிடுவதில் யாவரும் பதிப்பகம் பெருமை கொள்கிறது. யாவரும் என்கின்ற அந்த பேரே உங்களுக்கு எல்லாருக்குமானது, யாவருக்குமானது என்கின்ற அந்த சொல்லாட்சியே பதிப்பகத்திலே அழகான பெயர் கொண்டது யாவரும் பதிப்பகம். யாவரும் பதிப்பகம் இந்த நூலை வெளியிடுகிறது. நிம்மி சிவா இன்னைக்கு தான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் காமிச்சது. நிம்மி சிவாவும் நானும் நட்பாகி பதினோரு வருடங்கள் ஆவதாக முகநூல் இன்று காட்டியது. இலங்கையிலிருந்து ஜெர்மனுக்கு புலம்பெயர்ந்து அங்கு வசிக்கக்கூடிய கவிஞர் நிம்மி சிவா அவர்களுடைய இந்த மூன்றா மூன்றாவது நூல், அவருடைய மூன்றாவது நூல் இந்த நூல் மிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு.
மூணாவது நூல்
இதனுடைய அட்டையை அவருடைய மகள் யாழு வடிமை வடிவமைத்திருக்கிறார்.
நாலு சிவா
யாழு சிவா வடிவமைத்திருக்கிறார். இங்கிருந்த அண்ணன் ராஜ சிவாவுக்கு என்னுடைய வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களும்.
வாழ்த்துக்கள்.
இந்த புக்கு கொஞ்சம் வித்தியாசமானது. இது வரைக்கும் அந்த பெண்கள் எழுதின புத்தகத்தில் இது கொஞ்சம் வித்தியாசமான புத்தகம். இந்த புத்தகத்துல இது ஒரு அக அகப்பாடல் மாதிரி, நவீன அகப்பாடல் மாதிரி இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. இப்ப ஏற்கனவே வந்து சங்க இலக்கியத்துல இருக்கக்கூடிய ஒரு நூறு தாவரங்களை எப்படி சிவகுமார் ஒப்பிச்சாரு, அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. இவ்வளவு விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்குதா அப்படின்னு. அதே மாதிரி சங்க பாடல்கள்ல இருக்கக்கூடிய பல விலங்குகள், பறவைகள் எல்லாமே வேறொரு காதல் கோணத்திலே அணுகப்பட்டிருக்கும் நம்மளுடைய பாடல்களில். ஆனா இந்த நூல்ல நிறைய விலங்குகள், பறவைகள் இடம்பெறுது. எல்லாவற்றுமே பெண்ணினுடைய வலியை, போராட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு படிமமாக பயன்படுத்தியிருக்கிறார். அதுதான் இந்த இது இந்த கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி.
இந்த முன்னுரையில் இருக்கக்கூடிய பின்னட்டையை மட்டும் வாசிக்கிறேன். அது இந்த நூலுக்கான மிக பொருத்தமான மிகச்சிறிய அறிமுகமாக இருக்கும். நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு என்ற நிம்மி சிவாவின் இப்பிரதியில் இயற்கையும் பறவையும் விலங்கும் வியாபித்துள்ளது. விலங்குகளை பறவைகளை கொண்டு தன் அகத்தை எதிரொலிக்கும் யுக்திக்கு பயன்படுத்தியுள்ளார். இது புதிய முயற்சி, சாதுரியம் என்றும் சொல்லலாம். கலைத்துவம் குறையாத புனைவுகளின் வழியாக நிசியையும் நிசியின் ஜீன்களான இருளையும் பற்றி எழுதி செல்வது என்பது வெளிச்சத்துக்காகத்தான், அல்லது நிம்மி சிவாவின் வெளிச்சமே நீங்கள் அஞ்சி வெறுக்கும் இருளாகவும் இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த தொகுப்பு கவிதை வெளியில் மறுதளிக்க முடியாத பெண்ணிய குரலாக, நமது அகநானூறு போல நவீன அகப்பாடலாக புலம்பெயர்ந்த பெண்ணின் தாய் நிலத்தை இயக்கத்தை, கடைசி வரைதான் ரொம்ப முக்கியம், ஆண்களிடமிருந்து மீட்க வேண்டிய ஆதி சிறகுகளை அடையாளம் காட்டுவதாக இருக்கிறது என்று நான் இதுக்கு முன்னுரை வழங்கியிருக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு நிம்மி சிவாவினுடைய ஆதர்சன தோழி பாலைவன லாந்தர் வந்திருக்கிறார். அவருடைய எழுத்தாளர் ஜபிதா வந்திருக்கிறார். நிறைய சவிதா, அனிதா, நிறைய தோழிகள் இந்த நிகழ்வில், அகிலா, நிறைய தோழிகள் ஜெர்மனியில் இருந்து இப்போது அவர் துபாயில் இதை பார்த்து கொண்டிருப்பார் என்று நம்புகிறோம். ஆ அதிகாரி சப் கலெக்டர் ஆண்டன் பெனி வந்திருக்கிறார். பூவித உமேஷ், டாக்டர் நடராஜன், பால முனைவர் பாஸ்கரன், அனைத்து நண்பர்களும் சூழ இந்த நிகழ்வுக்கு வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. வாழ்த்துக்கள் நிம்மி சிவா. அடுத்ததாக நீங்கள் நாவல் நோக்கி நகர வேண்டும். நன்றி, வணக்கம்.
அவ்வளவுதான், ரொம்ப நிறைவு, பிரமாதமா இருக்கு.
வணக்கம். இன்னைக்கு சென்னை நாற்பத்தி எட்டாவது புத்தக திருவிழாவில் இருக்கோம். இந்த நாற்பத்தி எட்டாவது புத்தக திருவிழா உண்மையிலேயே சிறப்பு. இங்க யாவரும் பதிப்பகத்துல இருக்கோம். இந்த யாவரும் பதிப்பகத்துல எங்கள் அன்பு தோழி நிம்மி சிவா அவர்களின் நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு, இந்த நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு நூல் எங்கள் அன்பு தோழி நிம்மி சிவா, நான் அன்புடன் பாஸ் என்றும் அழைப்பவர், அவரின் இந்த நூல் உண்மையிலேயே மிக சிறந்த ஒரு நூலாக இந்த சென்னை நாற்பத்தி எட்டாவது புத்தக திருவிழாவில் வந்திருப்பது மிக சிறப்பான ஒரு விஷயமாகும். இந்த புத்தகத்தை தேடி தேடி இன்னைக்கு நாங்கள் வாங்குறதுக்காக வந்துட்டோம். இந்த புத்தகத்துல இருக்கிற ரெண்டு கவிதை மட்டும் நான் சொல்லலான் இருக்கேன். ஒரு முதல் கவிதை, இரத்த அழுத்தத்தை சீராக்கும் வித்தை முத்தங்களுக்கே தெரிந்திருக்கிறது, பேரன் அதிகாரத்தின் பொக்கிஷம் முத்தமென கொள்க என்ற கவிதை மிக சிறப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னொரு கவிதை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, சாத்தான்களின் ஆப்பிள்கள் தரையை தொடுவதற்கு முன், சாத்தான்களின் ஆப்பிள்கள் தரையை தொடுவதற்கு முன் நியூட்டன்களின் தலைகளை தொட்டதால், நியூட்டன்களின் தலைகளை தொட்டதால் ஈர்ப்பெனும் மர்மச் சொல் ஆணையும் பெண்ணையும் பிரித்து வைத்து சாத்தானையும் கடவுளையும் ஒன்று சேர்த்தது. இப்படிப்பட்ட மிக சிறப்பான கவிதைகளை உள்ளடக்கியதுதான் இந்த நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு. அனைவருக்கும் இதய வாழ்த்துக்கள். இந்த நூலை வெளியிட்டிருக்கும் நிம்மி சிவா அவர்களுக்கும் யாவரும் பதிப்ப பதிப்பகத்தாருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், முருகன் மந்திரம் பாடலாசிரியர். இந்த சென்னை புத்தக காட்சிகளை வந்து இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான புத்தகத்தை பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு, நிம்மி சிவா எழுத்தாளர் கவிஞர் நிம்மி சிவா அவங்களோட புக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிஞர் நிம்மி சிவா. வந்து அவங்களுடைய கவிதைகளுக்குள்ளே அவங்க வேற ஒரு உலகத்தை படைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு கவிதைக்குள்ளேயும் வேற ஒரு உலகம் இருக்கும். அவங்களுக்கு நான் ஒரு ரெண்டு செல்ல பேர் வச்சுருக்கேன். சீகலின் தோழின்னு ஒரு செல்ல பேர், இன்னொன்று சைஃபை கவிஞர் அப்படின்னு ஒரு செல்ல பேர். ஏன்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய உலகம் வேற ஒரு உலகமாக, மாய உலகமாக இருக்கும். ஸோ நிம்மி சிவா இந்த இதை கூட பாருங்க, நிசியில் மிதக்கும் ஆதிச்சிறகு. அவங்களால பறவை, சிறகு, இரவு, சிறை, மாயம், கடல், இது மாதிரியான வார்த்தைகள் இல்லாமல் எழுதவே முடியாது. எல்லா கதை கவிதைக்குள்ளேயும் அதை அவங்க வந்து கொண்டு வந்தே தீருவாங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு கவிஞர். அவங்க புத்தகத்தை பற்றி நான் அறிமுகப்படுத்தல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். யாவரும் பதிப்பகம் இந்த இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தக காட்சியில் கிடைக்கும், நீங்கள் வாங்கி படிங்க. ரொம்ப சுவாரஸ்யமான கவிதைகளாக இருக்கும். சாம்பிளுக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் வாசிக்கிறேன். ஒரு கடவுள், எனக்கும் கடவுளுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது, என்ன தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ கடவுள் பற்றி நான் ஒரு கவிதை படித்தேன். அந்த கவிதையை வந்து உங்களுக்காக வாசிக்கிறேன். தரரீரா. ஒரே நிமிஷம், கவிதை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்குவோம். ஓகே, ஆ நிம்மி சிவா, இதான் நிம்மி சிவா, பார்த்துக்கோங்க. கடவுளுக்கு முன்னே, நான் கடவுளாக பிறப்பதற்கு முன் நீ மனிதனாக அவதரித்தாய். உனக்கு பிடித்த மரங்கொத்தி பறவையின் நாக்கிலிருந்து சிறு எலும்பெடுத்து என்னை உருவாக்கு. பின்னர் பாவியாகவும் ஆவியாகவும் நம்மை நாமே ஆசீர்வதித்துக் கொள்ளலாம் வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கவிதை பாருங்க. இந்த கவிதையே வேறொரு உலகத்துக்கு உங்களை கூட்டு போகும். இந்த மாதிரி இந்த புத்தகம் ஃபுல்லாக கவிதைகள் இருக்குது, வாசிங்க. நன்றி.
இது எதுங்க மைக் இதானா? ஓகே, அனைவருக்கும் வணக்கம். கேக்குதா? இல்ல நான் ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம். கேக்குதா? நீங்க ஏதோ காதுல மாட்டினா தானே, அதெல்லாம் தேவையில்லையா? நான்.